Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த கண்டென்ட்டோட கான்செப்டே சிரிச்சுனே இருப்போம். எதிரில் இருக்கிறவங்க வேண்டியவர்களாக இருக்கிற பட்சத்துல, இதே வேற யாராவது இருந்தாங்கன்னா, அதிலும் எங்களுக்கு வேண்டாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா கோபம் வெறியா மாறி அந்த கோபம் நெருப்பு கனலை கொப்பளிக்கும். ஏன் அப்படி இப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன் அப்படி தெரியுங்களா? அதைத்தானே இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தி விட்டார், கொச்சைப்படுத்தி விட்டார். ஆமாங்க, இது பழைய டைலாக் ஆச்சே. கோட்சே பாட்டியோடது. கோட்சே பாட்டியா பேத்தியா பொண்ணா தெரியல. ஆக மொத்தம் ஏதோ ஒண்ணு கோட்சேவோட ரிலேஷன் தான் அந்த அம்மா. அந்த கோட்சே பாட்டி சொன்னது பழசு, இது புதுசு கண்ணா புதுசு.
ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட்டை கிண்டல் கேலி பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறது தப்பு.
மீண்டும் களத்துல இறங்கி இருக்கிற பானிபூரி ரெஸ்டோர்டு வெர்ஷன்.
பேரு கிடையாது.
பிராமணர்களுக்கு தான் மூல வலிமை அதிகம்.
நான் அப்படி சொல்லவே இல்லை.
வலிமை பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி, ரொம்பவே ஜாஸ்தி.
நான் அப்படி சொல்லவே இல்லை.
பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி, ரொம்பவே ஜாஸ்தி.
நான் அப்படி சொல்லவே இல்லை.
ரொம்ப நாள் ஆச்சு சிபிஎஸ்சி பானிபூரின்ற தலைப்புல காணொலி வெளியிட்டு. முன்னாடி எல்லாம் 1 2 3 4 5 சிபிஎஸ்சி பானிபூரி தலைப்புல 5 பாகம் வெளியிட்டு இருந்தோம். இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் இறங்கியிருக்காங்க களத்துல அந்த அம்மா. அவங்க என்ன சொல்றாங்க, ஊருக்குள்ள நீங்க வியூஸ் வாங்கி காசு சம்பாதிக்கிறதுக்கு ஹிந்து மதத்தை நீங்க கிண்டல் பண்றீங்க.
ஏன்னா கோபி சுதாகர் இது ஒரு பொழப்பா செஞ்சு ஒரு யூடியூப் சேனல்ல வியூஸ் வர வச்சு அதுல இருந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு போட்ட வீடியோ.
ஏங்க என்ன அவன் ஒரு
யார சொல்றாங்க அவங்க? பரிதாபங்கள் கோபி சுதாகர சொல்றாங்க. வியூஸ் வாங்கி காசு சம்பாதிக்கிறதுக்காக எப்ப பார்த்தாலும் நீங்க ஹிந்து மதத்தையும் இந்து மதத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை குறித்து நக்கல் தானே ஏண்டித்தனம் பண்ணுறீங்க. ஏன் மற்ற மதத்தை குறித்தெல்லாம் பேசுங்களேன் பார்க்கலாம். எங்களுக்கு தெரிஞ்சு இல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சே பரிதாபங்கள் கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை குறித்து பாவங்கள் தலைப்பு வச்சு காணொலி பதிவிட்டு தான் இருக்காங்க. இந்த அம்மா கண்ணுக்கு இவர்களுக்கு தேவையான கண்டென்ட் மட்டும் சிக்குது போலுது. சிக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ அவங்க வியூஸ் வாங்கி காசு சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொன்னா, அப்ப இந்த காணொலிக்குள்ள வர போறவங்க எல்லாம் எதை வாங்கி எதை சம்பாதிக்கிறதுக்கு பேசுறாங்கன்ட்டு பாக்குற மக்கள் சொல்லட்டும். ஃபர்ஸ்ட் அடையாளப்படுத்துவது மத ரீதியாக. இந்த அம்மா கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு அந்த நெறியாளர் வந்திருக்காரு. அவரை யாருன்ட்டு ஃபர்ஸ்ட் இந்த அம்மா அடையாளப்படுத்திடுறாங்களாமா.
நாளைக்கே ஃபீலிக்ஸ், நீங்க கிறிஸ்துவர் சொல்றேன், நாளைக்கே கண்டிப்பா பண்ணுவேன்.
இல்ல என்ன அடையாளப்படுத்தாதீங்க.
உங்க பேர் அதுதான்.
ஏன் அந்த மாதிரி அடையாளம் படுத்தணும்? அந்த மாதிரி அடையாளப்படுத்தினால்தான் இவர் இந்த மதத்தை சேர்ந்தவர், இந்த மதத்தை சேர்ந்தவர் என்கின்ற காரணத்திற்காக அவர் கேட்கிற கேள்வி எல்லாம் இப்படிதான் இருக்கும்ட்டு அந்த அம்மா மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்களாமா.
கண்டிப்பா பண்ணுவேன். உங்க பேர் அதுதான்.
வேற்றுமையில் ஒற்றுமை சொல்லி தான் நம்ம படிச்சிருப்போம். ஆனா இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இல்ல, இந்த அம்மா மட்டும் கிடையாது, இவங்க கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஃபர்ஸ்ட் நாங்க வேற்றுமையை காட்டிடுவோம். அதற்கு பிறகு கேட்கிற கேள்வி அடுத்தடுத்து வரும்போது எல்லாம் ஒண்ணுதாங்க, எல்லாரும் சமந்தாங்க, யாருக்கு யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது, தாழ்ந்தவர்கள் கிடையாதுன்ட்டு பிம்பிலிப்பி பிலாபிக்காக சொல்லிடுவாங்க.
Sanatanam means bringing everything into one fold.
அப்படி சொல்லும் போது கூட எதை உதாரணமா காட்டி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சனாதனம். இந்த சனாதனத்தில் தீண்டாமை என்பதே கிடையாது.
நான் என்ன சொல்றேன், இந்த தீண்டாமை எங்கிருந்து வருது? அது சனாதன தர்மத்திலிருந்து வருது, இந்து மதத்திலிருந்து வருது.
கிடையாது, கிடையாது, கிடையாது.
அப்ப அதை கேள்வி கேட்க தான் செய்வாங்கன்றேன்.
தீண்டாமை சனாதனத்துல இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறேன் நான்.
அதிலும் சனாதனம் என்பது இப்ப கிடையாது, இன்னைக்கு நேத்து கிடையாது. அது ஏதோ இந்தியாவில் தோன்றியதுன்னு நினைச்சுக்கிறீங்க. அது தொன்று தொட்டு கோடி கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக உலகம் முழுவதும் தோன்றியது. ஏதோ இந்தியாவில் தோன்றியதாக நீங்க நினைச்சுக்கிறீங்க. அப்படி உலகம் முழுவதும் தோன்றிய அந்த சனாதன தர்மத்துக்குள்ள தீண்டாமை என்பதே கோடி கோடி ஆண்டுகளாக கிடையவே கிடையாது. இந்த சனாதன தர்மத்துல தீண்டாமை இருப்பதை போல செட்டப் பண்ணது யாருன்னா பிரிட்டிஷ்காரன்.
அப்ப ஜாதி அப்படிங்கிறது காலகாலமாக இருந்தது, மறுப்பதற்கில்லை. பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது. அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம எங்கிருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்கிருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள்ட்ட தான் வந்துச்சு.
அப்படி வந்த பிரிட்டிஷ்காரன் நமக்குள்ள ஒற்றுமையா தாயும் பிள்ளையுமா ஒன்னா பழகி கொண்டிருந்த நமக்குள்ள வேற்றுமையை உருவாக்கி சாதியை உருவாக்கி நம்ம தள்ள கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அதற்கு முன்பாக எதுவுமே கிடையாது.
எதுலயுமே இல்லைங்க. தீண்டாமைங்கிறது மக்களா கொண்டு வந்த ஒரு விஷயம், மதத்துல கிடையாதுங்க.
இல்ல ஒரு
அப்ப 400 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பிரிட்டிஷ்காரன் தான் ஒற்றுமையாக இருந்த நம்ம நாட்டுக்குள்ள சாதியை புகுத்திட்டு நமக்குள்ள வேற்றுமையை உருவாக்கிட்டு போயிட்டான்னு சொல்லும் போது இந்த பட்ஸ் இருக்கா, பட்ஸ், அந்த பட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டுறவங்க எல்லாருமே காதை கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதோ
4 ஜாதியினரில் சூத்ர ஜாதியை சார்ந்தவர்கள் தபசு கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், வரக்கூடிய கலியுகத்தில் மேற்கொள்ளலாம், இந்த திரேதையில் மேற்கொள்ளக்கூடாது. யாரேனும் அப்படி சூத்ர ஜாதியில் பிறந்தவன், சூத்ர ஆச்சாரத்தை அவலம்பிக்க கூடியவன் யாரேனும் செய்யக்கூடாத தபஸை செய்துவிட்டால் இந்த அகால மிருத்யு நேரிடும்.
பிரிட்டிஷ்காரன் பீரங்கி வச்சுக்கின்னு, ஏன்பா யாருப்பா நீ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனாச்சே, நாங்க தான் உங்களை தாழ்த்தப்பட்ட சமூகத்தோட பட்டியலை சேர்த்து வச்சிருக்கோமே, நீ ஏன்பா கோவிலுக்குள்ள வரேன்னு சொல்லி நடுவுல நின்று பீரங்கி வச்சு பிரிட்டிஷ்காரன் தத்துந்தானோ.
யாரேனும் அப்படி சூத்ர ஜாதியில் பிறந்தவன்.
இப்பவே இது போன்று கேமராவுக்கு முன்னாடி சுத்துறாங்கன்னு சொல்லும் போது அப்ப பல நூறு வருடங்களுக்கு முன்பாக எப்படி எல்லாம் சுத்தி இருப்பாங்க. கவுண்டமணி சொல்ற மாதிரி ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாது. அது எப்படிடா கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரமே இல்லாம எவ்வளவு பெரிய பொய்ய சொல்றான்னு சொல்ற மாதிரி அது எப்படி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கேமராவுக்கு முன்னாடி இது போன்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாரு.
நம்ம எங்கிருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு, நம்ம மறுக்கல, பாகுபாடு இருக்குது, அதே நம்ம மறுக்கல. எங்கிருந்து வந்துச்சு? வெள்ளை நீங்கெல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்கள்ட்ட தான் வந்துச்சு.
ஹிந்து மதத்தோட நியாய தர்மங்களை குறித்து பேசுகின்ற அனைத்து நூல்கள், அது பகவத்கீதையாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், எல்லா நூல்களிலும் இந்த ஏற்றத்தாழ்வுகளை குறித்து அடுக்கடுக்கா அடுக்கி வச்சிருக்காங்க.
தீண்டாமை சனாதனத்துல இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறேன் நான்.
அப்போ ஒண்ணு, இது எல்லாமே அனைத்தும் அது பகவத்கீதையிலிருந்து மகாபாரதத்திலிருந்து ராமாயணம் ஒட்டுமொத்தமா இந்து மதத்துக்கு சொந்தமான வேதங்கள் உட்பட எல்லாமே பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் 400 வருஷத்துக்குள்ள உருவாக்கப்பட்டதா இருக்கணும்.
பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது. அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
எல்லாமே பிரிட்டிஷ்காரன் வந்து தான் உருவாக்கணும்னு சொன்னா அப்ப சனாதன தர்மமும் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் உருவாகுச்சுங்களா?
தீண்டாமை சனாதனத்துல இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறேன் நான்.
கேட்பாங்க இல்லைங்களா? ஆமா கேட்பாங்க. ஆனா கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ சனாதன தர்மத்தை இழிவுபடுத்திட்டாங்களே, ஒட்டுமொத்த என்னதுங்க அது
ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட்டை
புண்பட்டுடும். இப்படி படுற புண்ணு கூட ஒரு பக்கமா தான் படும். இப்ப உதாரணத்துக்கு அந்த அம்மா பேசுறதை எடுத்துப்போமே,
ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிட்றதே இல்லை. ஏன்னா எல்லாரும் இது பண்ணுறா செய்யறான்றதுனால, அதனால அந்த சரி நம்மளும் சாப்பிட்றதில்ல, அவ்வளோதான், என்ன பண்ணுறது.
எல்லாரும் கை வைக்கிறாங்க, அதனால நாங்க லட்டே சாப்பிடாம போயிட்டோன்ட்டு 2024லயே 2024ஆம் ஆண்டிலேயே எவ்வளவு வன்மத்தோட இருக்கிறாங்க. பிறந்தவர்கள் அனைவரும் சமம் கிடையாதுங்க, உங்க கை வேற எங்க கை வேறன்னு சொல்லிட்டு.
ஏன்னா எல்லாரும் இது பண்ணுறா செய்யறான்றதுனால.
அப்ப பல நூறு வருடங்களுக்கு முன்பாக எப்படி இருந்திருப்பாங்க? பிரிட்டிஷ்காரன் சொல்லி கொடுத்த மாதிரி தான் இருந்திருப்பாங்க. அப்ப இந்த அம்மாவுக்கு கூட பிரிட்டிஷ்காரன் தான் சொல்லி கொடுத்து போனானா?
அபச்சாரம் தான், பாகவத அபச்சாரம் இதெல்லாம்.
பிரிட்டிஷ்காரன் தான் 1947லயே கப்பல் ஏற்றி அமுச்சு வச்சாச்சு இல்லைங்களா? அவன் உருவாக்குன சாதி எல்லாம் அவன் கூடவே கப்பல்ல ஏற்றி அமுச்சு வைக்க வேண்டியதானே மூட்டை கட்டி. அதை ஏன் இன்னும் சுமந்துனுக்குறீங்கன்ட்டு நாங்க கேட்கலங்க, நாங்க கேட்கல. பிரிட்டிஷ்காரன் வந்து கேட்பான் இல்லைங்களா? நியாயமா பார்த்தா, நியாயமா மட்டும் இல்லைங்க, சட்டப்படி பார்த்தாலே அந்த அம்மா பேசியது தவறு மட்டும் கிடையாது, குற்றம், கிரைமு. அந்த அம்மா மீது தான் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லணும். ஆனால் அதற்கு பதிலாக அந்த அம்மா பேசியது தவறுன்னு சுட்டி காட்டிய பரிதாபங்கள் கண்டென்ட் மேல புகார் கொடுத்தா என்ன அர்த்தங்க?
கேக்குறேன்.
லட்டு
கொச்சைப்படுத்தியது அந்த பெண்மணி, மயிலாப்பூர்ல பேசுனாங்கல்ல, அந்த பெண்மணி தான் ஒட்டுமொத்த இந்துக்களோட சென்டிமெண்ட்டை கொச்சைப்படுத்திருக்காங்க.
கிடையாது, கிடையாது, கிடையாது. No, I don't agree. அப்புறம்.
திருப்பதி லட்டுல இந்த மாதிரி விலங்கு கொழுப்பை கலந்துட்டாங்கன்ட்டு கோபி சுதாகரா சொன்னாங்க இல்லைங்களே. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு மற்றும் துணை முதல்வர் பவன் கல்யாண் தான் சொல்லி பொருளை கலப்பினாங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு கோபம் வரணும்னு சொன்னா அவங்க மீது தான் வரணும், மாறாக இவங்க மீது ஏங்க வருது? வேண்டியவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னா அவர்களுக்கு ஒரு முகம், மற்றவங்க அதே விஷயத்தை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முகம். அதே விஷயத்தை ஒட்டுமொத்தமா வேண்டாதவங்க சொன்னாங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் கோபி சுதாகர் அவமானப்படுத்திட்டாங்க, கொச்சையப்படுத்திட்டாங்க, கிண்டல் பண்ணிட்டாங்க, நக்கல் தனம் நையாண்டித்தனம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப நாங்க சொல்றோங்க, சீதாமா மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, சந்தேகம். 10 மாசம் நீ இலங்கையில் இருந்த, 10 மாசம் இலங்கையில் இருந்த உன் மேல நான் ஏன் நம்பிக்கை வைக்கணும்? நம்ப மாட்டேன். உன்னை பார்த்தாலே கண்ணு கூசுறது, கண்ணு வலி வந்து மருந்து போட்டுன்னு வெளிச்சத்தை பார்த்தா எப்படி கூசுமோ அந்த மாதிரி கூசுறது. நீ என் பக்கத்திலே நிக்காத, என் கூட வரவே வராத, நான் எங்கெங்க போவேன்னு சீதாமா கேட்டா, போ பரதம் கூட போ, லக்ஷ்மணன் கூட போ, விபீஷணன் கூட போ, யார் கூட வேணா போ, ஆனா என் கூட மட்டும் வராத, சீ சீ சீ, தூர போ தூர போ, ஒதுங்கி போன்னு சீதாமாவை இப்ப நாங்க சொல்றோம். நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆஹா, கோவக்கனல் கொப்பளிக்குது, அனல் கொந்தளிக்குது. ஏன் அது? ஓஹோ, இந்த விஷயத்தை நாங்க சொல்லிட்டோன்ட்டு கோபம். இப்போ இதே நாங்க சொல்லன்னு வச்சுப்போமே, சார் சொன்னா
பிராப்த சாரித்திர சந்தேகா, உன்னோட நடவடிக்கையில எனக்கு சந்தேகம் இருக்குங்கிற சத்ருவை கூட இப்படி பேச மாட்டார். பிராப்த சாரித்திர சந்தேகா மம பிரதிமுகே, என் முன்னாடி வந்து துணிச்சலா நிக்கிறையே, 10 மாசம் லங்கையில இருந்த உன் பேர்ல எனக்கு நம்பிக்கை கிடையாது, நான் உன்னை நம்பல. பிராப்த சாரித்திர சந்தேகா, உன்னை பார்க்க கூசல், உன்னை நான் அப்படியே விட்டுட்டு போயிருப்பேன். போனா எங்க சூரிய வம்சத்துக்கு என்ன கௌரவம், அப்புறம் என்ன கௌரவம் இருக்கு, மரியாதை இருக்கு, எங்க குடும்பத்தோட கௌரவத்தை ரட்சிக்கணுமோ அதுக்காக தான் லங்கைக்கு வந்து ராவணாதிகளை வதம் பண்ணினேன். உங்ககிட்ட ஆசைப்பட்டு வந்தேன்னு நினைச்சுக்காத, எங்க வேணாலும் போ, உனக்கு நான் அனுமதி கொடுத்துட்டேன். இல்ல லக்ஷ்மணே பரதே வாத்வம், லக்ஷ்மணனோட போ, இல்ல பரதனோட போ, இல்ல விபீஷணனோட போ, யாரோட குரு புத்திம் யதா சுகம்.
சீதாமாவை இந்த அளவுக்கு அநியாயத்துக்கு கேவலப்படுத்தி பேசியிருக்காரு, ஏன் இவர் மீது யாரும் நடவடிக்கை எடுக்கலங்க? ஏன் இவர் மீது அட்லீஸ்ட் புகாராத கொடுக்கல? ஏன் யாருமே கண்டனம் தெரிவிக்கலங்க? தெரிவிக்க மாட்டாங்க. சார்வாள்கள் இந்த கருத்தை பேசினா இது முகம். இதே கருத்தை நம்ம யாராவது பேசிட்டோம்,
ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட்டை கிண்டல் கேலி பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறது தப்பு.
மற்றவர்கள் மீது வருகின்ற கோபம் அதே கருத்தை இவங்க சொல்லும் போது ஏன் வரல அவங்க மீது?
I'm a Brahmin. I'm a Brahmin.
Right விடுங்க, நாங்க வேற சப்ஜெக்டை பத்தி பேசிக்கிறோம். கிருஷ்ணன் யசோதா அம்மா இருக்காங்க இல்லைங்களா? கிருஷ்ணன் குழந்தையா இருக்கிற வரைக்கும் யசோதாமாவுக்கு எதுவும் தோணல, குழந்தை மாதிரி தான் தெரிஞ்சாது. அதே குழந்தை கிருஷ்ணன் வளர்ந்து பெரிய ஆளானதுக்கு அப்புறம் அவரோட அழகுல மயங்கி யசோதா அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் கோபியர்களில் ஒருவராக மாறுறாங்க. ஆமாங்க, குழந்தை குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தையோட அழகு குழந்தை மாதிரி தெரிஞ்சுது. அதே அந்த குழந்தை வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட அழகு வளர்த்த தாய் யசோதா கண்ணுக்கு வேற மாதிரி தெரிஞ்சு வேற மாதிரி ஆயிடுறாங்க. அடடே, கோபம் ஜாஸ்தி ஆகுதே, வெறி ஏறுதே, ஏன் அப்படி? ஓஹோ, நாங்க சொன்னோம்டா, நாங்க சொன்னா தானே, நாங்க ஏன் சொல்ல போறோம்?
Starting with Yashoda, his foster mother, she was deeply in love with the boy, not just as her son, much more than that. She, not when he was very young, yes, as an infant, it was all about the beautiful child that she had. But as he grew, he grew too rapidly. His growth is phenomenal. No mother can adjust her motherhood to that kind of growth. So her motherhood fell off somewhere by the time he was 5, 6. After that, she couldn't really be his mother. She became more of his lover. She just loved him.
சொல்லிட்டு சாதாரணமா சொல்லி முடிச்சா கூட பரவாயில்லைங்களே, அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார் பாத்தீங்களா?
So Yashoda's relationship with Krishna grew, that she also became one of the gopis. That she also became one of the gopis. She was also part of the Ras. She did not like Radhe because she thought this girl, she described her as too forward, whatever that meant.
இதே கதையை நாங்க சொன்னா கோவக்கணல் கொப்பளிக்குது. இதே கதையை அவர் சொன்னா ஏன் கை தட்டுறீங்க? எதுங்க? ஓஹோ, இந்து மதத்தோட பாதுகாவலர் அவரு, அதனால அவர் சொல்லலாம். சரி, இப்ப அவரு சொல்றாரு, அதுக்கு ஏதாவது ஆதாரம் அவர்கிட்ட இருக்குதா? கேட்கக்கூடாதா? ஏன்
ஏன்னு கேட்கப்படாது.
ஏன்னே கேட்கக்கூடாது?
இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு.
ஏங்க என்னங்க அது அநியாயமான அக்கிரமமான ஒரு விஷயத்தை ஆதாரம் இல்லாம சொன்னீங்கன்னா ஏன்னு கேட்கக்கூடாதா? ஏன் ஏன்னு கேட்கக்கூடாதுங்க?
நீங்க இல்லைன்னு சொன்னாக்க 60,000 வருஷம் தசரதன் ஆளலைன்றதுக்கு நீங்க தான் ஆதாரம் தரணும்.
ஓஹோ, ரிப்பீட்டு. 60,000 வருஷம் தசரதன் ஆட்சி பண்ணிட்டாருன்னு நாங்க சொல்லிட்டோங்க. அவர் ஆட்சி பண்ணலன்னு நீங்க மறுத்தீங்கன்னா நீங்க தான் ஆதாரம் கொடுக்கணும்ன்ற கதையை சார்பாளர்களுக்கு ரிப்பீட்டா? நான் சொல்லிட்டேன்பா கதையை, நான் ஒன்னும் மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு சொல்லியே, எல்லாருக்கும் மத்தியில மேடை கட்டி மைக்கு போட்டுதானே சொன்னேன். நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
That she also became one of the gopis.
நான் சொன்னேன் இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு. இல்லைன்னு நீங்க மறுத்துட்டீங்கன்னா நீங்க ஆதாரம் கொடுங்கன்ட்டு சார்வாளர்களுக்கு ரிப்பீட் திரும்புது பாத்தீங்களா? இப்போ வேற யாராவது இந்த மாதிரிலாம் பேசினா ஐயோ ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை அவமானப்படுத்திட்டாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு கதறாங்க, பொங்குறாங்க, சண்டைக்கு வராங்க இல்லைங்களா? அப்போ இந்து மதத்தோட மெயினான கடவுளாக இருக்கிற கிருஷ்ண பகவான்னு சொல்றாங்க. அப்ப அந்த கிருஷ்ண பகவானை குறித்தே இப்படி அநியாயத்துக்கு மேடையில சொல்லும் போது அட புகார் கொடுக்க வேணாம், வழக்கு போட வேணாம், நடவடிக்கை எடுக்க வேணாங்க, ஒரு சின்ன கண்டனம் கூட யாருமே தெரிவிக்கலங்க. தெரிவிக்க மாட்டோம். ஏன்னா அவர் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அதனால அவர் சொல்லும் போது நாங்க இப்படி இருப்போம். அதே வேற யாராவது அதுவும் வேண்டாதவங்க சொல்லிட்டாங்கன்னா இதே விஷயத்த
ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட்டை கிண்டல் கேலி பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறது தப்பு.
ரைட்டு விடுங்க, வேற சப்ஜெக்ட் நாங்க கையில் எடுத்துக்கிறோம். ராமர் மாமிசம் சாப்பிட்டார். இருங்க இருங்க இருங்க, ஸ்டார்டிங்லேயே கோபத்தை கொப்பளிச்சா எப்படிங்க? மீதி இருக்குதுங்களே. ராமர் மாமிசம் சாப்பிட்டார், நெய்யில் வறுத்து சாப்பிட்டார். அப்படி நெய்யில் வறுத்த மாமிசத்தை சாப்பிடும் போது தனியாக சாப்பிடவில்லை, சீதா அம்மாவுடன் அமர்ந்தே சாப்பிட்டார்.
ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட்.
அட முழுசா சொன்னதுக்கு அப்புறம் மொத்தமா கொப்பளிங்கப்பா. ராமர் மாமிசம் சாப்பிட்டார்னு சும்மா சொல்லலைங்க, ராமாயணத்துல இருக்குது, தெளிவா இருக்குதுன்றோம். ஓஹோ, அதிகப்படியாக ஹோல்சேலா கொப்பளிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன் கோவங்க? ஓ, நாங்க சொன்னோன்ட்டு ராமர் மாமிசம் சாப்பிட்டாரு ராமாயணத்துல இருக்குன்ட்டு நாங்க சொன்னாதானே, நாங்க ஏன் சொல்ல போறோம்?
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார், தெளிவா ராமாயணத்துல இருக்கு. ஆனா ஒரு இடத்துல எப்படின்னா, சீதை காணாம போன பிறகு, அதாவது அவளை கடத்தின்னு போயிட்டா, அப்போது கைங்கரியம் செய்து கொண்டு வந்த இலக்குவனும் ராமனும் மாம்சம் புஜிக்கவில்லைன்னு ஒரு பகுதி இருக்கு. உடனே இந்த வெஜிடேரியன் வாரியர்ஸ்லாம் இருக்க பாருங்க, ராமர் நான்வெஜ் சாப்பிடல, வெஜிடேரியன் தான் சாப்பிட்டார்.
ஆத்துக்காரி விரதம் இருந்தார், விரதம் இருந்தார்.
போன உடனே சாப்பிட்டார். அப்ப விரதம் இருந்தார். எப்படி ஒரு என்ன இருந்தாலும் நான்வெஜ்ங்கிறது ஒரு லக்ஸூரியஸ் ஃபுட் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். So he did not consume. ஆனா ராமர் நான்வெஜ் சாப்பிட்டார். ஆனா ராமர் நான்வெஜ் சாப்பிட்டார். பார்பிக்யூ அளவுக்கு ராஜாக்கள்லாம் அந்த காலத்துல ஒரு கட்டை போட்டு வேக வைப்பாங்க.
தெளிவா இருக்குன்ட்டு சார்வால் தெளிவா தான் சொல்றாரு. ராமாயணத்திலேயே எழுதி வச்சிருக்காங்க ராமர் மாமிசம் சாப்பிட்டார்னு. ஒருத்தர் மட்டும் கிடையாதுங்க. அடுத்து
ராமன் ராமாவதாரத்துல மாம்சம் சாப்பிட்டாருன்னு இருக்கு. வால்மீகி ஸ்பட்டமா சொல்றார். வால்மீகி ஸ்பட்டமா சொல்றார். ராமாவதாரத்துல பெருமாள் மாமிசம் சாப்பிட்டார். ஏன்னா அது க்ஷத்ரிய தர்மம் சுவாமி.
இப்போ கோபம் வரலங்க, கண்ணுல கோவ கனல் தெளிச்சு அனல் கொப்பளிக்கலங்க. கொப்பளிக்காது. ஏனென்றால் ராமர் மாமிசம் சாப்பிட்டார் என்று ஆதாரபூர்வமாக ராமாயணத்தை சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க ரெஃபரன்ஸ் எடுத்து காட்டினா கூட சும்மா இருப்பாங்க,
வால்மீகி ஸ்பட்டமா சொல்றார்.
தெளிவா ராமாயணத்துல இருக்கு.
சும்மாவே இருப்பாங்க, இதே மாதிரி இருப்பாங்க முகத்தோட. இதே சார்வாள்கள் அல்லாது வேறு யாராவது இதே ராமர் மாமிசம் சாப்பிட்ட விஷயத்தை குறித்து, அதுவும் இவர்களுக்கு வேண்டாதவர்கள் சொல்லிட்டா, அன்னபூர்ணி திரைப்படத்தை சொல்லிட்டாங்கன்ட்டு அந்த படத்தையே ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து பேன் பண்ணாங்க. அந்த படத்துல என்ன காரணத்திற்காக எந்த சூழ்நிலையில் ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக ராமாயணத்துல இருக்குன்னு ரெஃபரன்ஸா சொன்னாங்கன்னு சொல்லி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. முழுசா வெறி சொல்லிட்டாங்களே, உண்மையை சொல்லிட்டாங்களே, ராமாயணத்துல ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக எழுதி வச்சிருக்காங்கன்ற ஒரு உண்மையை சொல்லிட்டாங்களேன்ற ஒரு வெறியில அந்த அன்னபூர்ணி திரைப்படத்தை ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தூக்க வச்சாங்க. இப்ப அதே விஷயத்தை தான் அந்த படத்துல ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக சொல்லப்பட்ட அதே விஷயத்தை தான் சார்வாள்கள் மேடை கட்டி ஊர் ஊரா மைக்கு போட்டே கத்தினுக்கிறாங்க.
ராமன் ராமாவதாரத்துல மாம்சம் சாப்பிட்டாருன்னு இருக்கு. வால்மீகி ஸ்பட்டமா சொல்றார்.
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார். தெளிவா ராமாயணத்துல இருக்கு.
நியாயமா இந்த விஷயத்துல தடை பண்ணணும்னு சொன்னா அன்னபூர்ணி படத்தை கிடையாது, ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக எழுதி வச்ச ராமாயணத்தை தான் தடை பண்ணணும். அதை விட்டுட்டு அதை சொன்ன அன்னபூர்ணி திரைப்படத்தை ஏன் தடை பண்ணாங்க? சரி, தடை பண்ணாங்க. அன்னபூர்ணி மேல கோவம் வந்தது. ஏன் இவங்க சொன்ன அதே விஷயத்துக்காக கோவம் வரலங்க?
I'm a Brahmin. I'm a Brahmin. I'm a Brahmin.
சரி ரைட், அதையும் விடுங்க. எங்களுக்கு ஊருக்குள்ள சப்ஜெக்டா இல்லை, வேற வேற சப்ஜெக்டை நாங்க கையில எடுத்துக்கிறோம். சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க அந்த காலத்திலேயே குழந்தை வரத்தை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக ஃபெர்டிலிட்டி கிளினிக் வச்சு நடத்தினாங்கன்றோம். அதுவும் எஸ்பெஷலி போரில் அந்த காலத்துல வாரிசே இல்லாமல் இறந்து போற சத்திரிய ராஜாக்களோட பத்தினிகள், அப்ப மனைவியை பத்தினிகள்னு சொல்லுவாங்களாம். சோ சத்திரிய ராஜாக்களோட பத்தினிகளோட வாரிசை வம்சத்தை வளர்த்தது சார்வாள்கள் தான் சொல்றோம். ஓஹோ, கோவத்துல கனல் கொப்பளிச்சு கொப்பளிச்சு கண்ணே செவந்து போச்சா? ஏன் அப்படி செவக்கணுங்க? ஓஹோ, இதையும் நாங்க சொன்னோம்னு சொல்லியா? நாங்க ஏன் சொல்ல போறோம்? வழக்கம் போல
விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தையை பெத்துக்குங்கோ, குழந்தையை பெத்துக்குங்கோ, குழந்தையை பெத்துக்குங்கோ.
அதுவும் சாதாரணமா வர்ணிச்சா பரவாயில்லையா அந்த விஷயத்தை, ஃபேஸ் எக்ஸ்பிரஷனோட நடந்த சம்பவம் நடந்த அந்த சமயத்துல 4K camera வச்சு பக்கத்துல இருந்து ஷூட் பண்ண மாதிரியே நல்ல எக்ஸ்பிரஷனோட சொன்னாரே.
வியாசர் கருப்பா இருப்பார், சுமாரா தான் இருப்பார், ஷேவெல்லாம் பண்ணிக்க மாட்டார், தீட்சையெல்லாம் வச்சுட்டு அப்படி சுமாரா தான் இருப்பார் பார்க்கறதுக்கு. அம்பிகையை அமிச்சா, அம்பிகை போய் பார்த்தா விசித்திர வீரியனை விட்டுட்டு இவரோடியா அப்படின்னு கண்ணை மூடினுட்டா. உற வச்சுண்டா. வியாசர் சொன்னார், இனிமே உனக்கு ஒரு குழந்தை ஒரு நாள் பிறக்கும். அடுத்த நாள் அம்பாலிகா போனா, அம்பாலிகா பார்த்து அப்படியே பயந்து ஆச்சரியப்பட்டு நின்னுட்டா. இவருடையா அப்படியே வேர்த்து போய் அனீமிக் ஆயிட்டா, பேல் ஆயிட்டா. அதனால அவர் சொன்னார், உனக்கும் ஒரு பிள்ளை பிறப்பான்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
அந்த விஷயத்தை நாங்க சொன்ன மாதிரி சொன்னோம்னு நினைச்சு கோபத்துல கனல் கொப்பளிச்சுது.
ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட்டை கிண்டல் கேலி பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறது தப்பு.
ஆனா இதே விஷயத்தை சார்வாள்கள் சொன்னாங்கன்னு சொன்ன உடனே ஏன் அப்படி?
I'm a Brahmin. I'm a Brahmin.
Right இருக்கட்டும், சப்ஜெக்டா மறுபடியும் சொல்றோம், எங்களுக்கு ஊருக்குள்ள இல்ல, இன்னொரு சப்ஜெக்டை கையில எடுக்கிறோம் பாருங்க. திருவள்ளுவரே பாருங்க, அவர் லோபானுன்னு சொல்றோம். இது லோபானா? அது என்ன லோபானு? லோபானா லோபானு சொன்னா ஏத்துக்கணும், ஏன்னு கேள்விலாம் கேட்கக்கூடாது. திருவள்ளுவரே பாருங்க, லோபான் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்ன்றோம். கொப்பளிச்சிச்சா கனலு அனலா? ஆனா எங்க கிட்ட கொப்பளிக்காதீங்க, அங்க பாருங்க.
அதுல முக்கியமா திருக்குறள் என்று தமிழில் ஒரு நூல் இருக்கிறது. இந்த திருக்குறள் என்கிற நூலை எழுதினவர் ஒரு பிராமணர் அல்லர். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அவர் பிராமணர் இல்ல. அவர் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர்னு யாருக்கும் தெரியாது. சில பேர் அவர் ஜெயினர்னு சொல்றா. ஆனா அங்க வந்து அதை எழுதினவர் வள்ளுவர்னு பேர் அவருக்கு, திருவள்ளுவர். அது வள்ளுவர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு தமிழ்ல. They are Loban, they are Loban. அந்த வேற கம்யூனிட்டி அவ விட்டுருவோம்.
கோபம் வராத, கொப்பளிக்காத. அதற்கு பதிலாக சார்வார்கள் சொல்ற இந்த விஷயத்தை காதுல கேட்கும் போது இன்ப தேன் வந்து பாயுமே. மறுபடியும் கேட்கிறோம், ஏன் அப்படி? மத்தவங்க சொன்னா சண்டை, இவங்க சொன்னா சிரிப்பு.
I'm a Brahmin. I'm a Brahmin.
விடுங்க, பரவாயில்ல, அதுவும் தேவையில்லை. அடுத்த சப்ஜெக்டை கையில் எடுக்கிறோம் பாருங்க. சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் தான் ஆபீஸ்க்கு போகும்போதும் காலேஜுக்கு போகும்போதும் மோசமாக ட்ரெஸ் பண்றாங்கன்றோம். எங்க என்னங்க அது? கோவத்துல கண்ணில் வந்து கொப்பளிக்கலைங்க. அதானே லேட்டா கொப்பளிக்குது. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா கொப்பளிச்சு எங்க கிட்ட காட்டாதீங்க, அதோ அங்க காட்டுங்க.
நல்லா கவனிச்சு பாருங்க. டிரெஸ் பண்ணிக்கிறது மோசமாக டிரெஸ் பண்ணி கொண்டு கல்லூரிகளுக்கு போகிறவர்கள், அலுவலகங்களுக்கு போகிறவர்கள் பிராமண பெண்கள், பிராமண பெண்கள். ஏன் துணிச்சல்? துளு விட்டு போச்சுடா, துளு விட்டு போச்சு.
ஐயோ, ஒட்டுமொத்த இந்து பெண்களை இழிவுபடுத்திட்டாரே. யாருங்க? திருமாவளவன் அவர்கள். மனுஸ்மிருதிக்குள்ள எழுதி வச்ச பெண்களை குறித்து எழுதி வச்ச உண்மையை எடுத்து சொல்லி ஒட்டுமொத்த இந்து பெண்களை இழிவுபடுத்திட்டாங்க, கொச்சைப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்கன்ட்டு ஏன் யாரும் கிளம்பி வரலங்க? இவங்க சொல்லும் போது ஏதாவது கேட்டா டக்குன்ட்டு
I'm a Brahmin. I'm a Brahmin.
இந்த மாதிரி சொல்லி வாய் அடைச்சா நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண தேவையில்லை. அடுத்த சப்ஜெக்டை கையில் எடுக்கிறோம் பாருங்க. சனாதனம் என்பது ஏற்றத்தாழ்வு நிறைந்ததே அல்ல. சனாதனத்துக்கும் ஏற்றத்தாழ்வுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. சனாதனத்துக்குள்ள எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்லும் போது இப்போ அதை தெரிந்து பாருங்க, ஒரு புக்கு சனாதன தர்மத்தோட பாதுகாவலர்களாக இவங்க யார சொல்றாங்க? இந்த மாதிரி பெரியவங்க தான் சொல்லுவாங்க, இவங்க தான் சனாதன தர்ம பாதுகாவலர்கள்னு சொல்லி. இப்போ சனாதன தர்ம பாதுகாவலர்கள்னு சொல்லக்கூடிய இவர் எழுதிய புத்தகத்திலேயே இருக்கு பாருங்க. மாமிசம் சாப்பிடுறவங்கள இந்து மதத்துக்குள்ள இருந்தாலும் மாமிசம் சாப்பிடுற இந்துக்கள் எந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்ட சாதி சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு காஞ்சி சங்கர மடத்துல இருக்கிற இந்த புத்தகம் சொல்லுதுங்க. இந்துக்களில் மிக தாழ்ந்த சாதியினரே மாமிசம் சாப்பிடுவார்கள். காஞ்சி சங்கர மடம். சனாதன தர்மத்துக்கும் ஏற்றத்தாழ்வுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. சனாதன தர்மத்துக்குள்ள எந்த ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்லும் போது அப்ப இவர் யாருங்க? கிறிஸ்டியன் மிஷினரியை சேர்ந்தவர் அவரு, காஞ்சி சங்கர மடத்துல இருக்கவரு. இப்பவும் இந்துக்களில் தாழ்ந்த சாதியை சேர்ந்தவங்க தான் மாமிசம் சாப்பிடுவார்கள்னு எழுதி வச்ச புக்கு காஞ்சி சங்கர மடத்துல இருக்கு.
கோழி சாப்பிடணுமா சாப்பிடு, பன்னிக்கறி சாப்பிடணுமா சாப்பிடு, மீன் சாப்பிடணுமா சாப்பிடு, எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
இல்ல, இன்னொருத்தர்.
காஞ்சி சங்கர மடத்தோட வெப்சைட்டுக்குள்ள யாராவது போய் பார்த்தா அந்த புக்கில் இருக்கிற கருத்துக்களை படிப்பாங்க. படிக்கும் போதெல்லாம் அப்ப மாமிசம் சாப்பிடுற எல்லாருமே இவ்வளவு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான்ட்டு தோணுமா தோணாதா?
தீண்டாமை சனாதனத்துல இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறேன் நான்.
2024 ஏற்றத்தாழ்வோடு அந்த மனப்பான்மையோடவே சமூகத்தை பார்த்துங்கிற இவங்க சொல்றாங்க பிரிட்டிஷ்காரன் தான் இதெல்லாம் உருவாக்கணும்னு சொல்லி. இது எப்படி இருக்கு? இது எப்படி இருக்குன்ட்டு முடிவெல்லாம் ஆரம்பம் சொன்னோம் இல்லைங்களா? சார்வாள்கள் தேவையில்லாம ஆதாரத்தெல்லாம் கேட்டு வம்பு சண்டையை வலிச்சாங்க. அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல சார்வாள்களோட ஆதாரபூர்வமான விஷயத்தை எடுத்து போடணும்னு சொல்லி எடுத்து போட்ட இந்த காணொலிக்குள்ள வந்தது கொஞ்சம். அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல இன்னும் அதிகப்படியாக அந்த காணொலி நம்ம பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா சார்வாள்களின் விஷயத்தை குறித்தும் கனலா கோபத்துல கொப்பளிக்கிற அந்த கண்களை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.